இந்தியா வந்து ஒரு புதிய ட்ரோனை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஆப்ரேஷன் செந்தூர்ல வந்து துருக்கியினுடைய ட்ரோனை கொண்டு வந்து வச்சு இந்தியா வந்து நிறைய அட்டாக் பண்ணாங்க, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த வகையில் இந்தியா வந்து ஒரு புதிய ட்ரோனை வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து நம்மளுடைய எல்லையை பாதுகாக்கும் பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த புது ட்ரோனோடைய வரவு என்னன்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் வர பிரசாதம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா துருக்கியினுடைய ட்ரோனை விட நம்ம கண்டுபிடிச்சிருக்க ட்ரோனை வந்து மிக அதிநவீன டெக்னாலஜி கொண்டது. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதிகமான வெடிப்பொருட்களை வந்து சுமந்துட்டு போகக்கூடியது. அது மட்டும் இல்லாம ஆளே இல்லாம எந்த இடத்துலையும் தன்னைத்தானே கொண்ட வெடிமருந்தை போட்டுட்டு அந்த ட்ரோனும் அழிஞ்சிரும், இதுவும் வந்து அந்த வெடிமருந்து வந்து வெடிக்கிற மாதிரியான ஒரு டெக்னாலஜியை வந்து நம்முடைய இந்தியாவினுடைய டிஆர்டிஓ நிறுவனம் வந்து இதை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க, இதை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து ட்ரோனுகளை வந்து அழிக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு ராக்கெட் குண்டு மிஷினை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமது இந்தியாவினுடைய டிஆர்டிஓ நிறுவனம் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா துருக்கியினுடைய ட்ரோன் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தால மெயினாக வந்து அந்த போய் அட்டாக் பண்ணிடும். அந்த ட்ரோனை வந்து வெடிக்க செய்யற மாதிரியான சில அமைப்புகள்லாம் அதில் வந்து கொண்டு நிறைய டெக்னாலஜி வந்து செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த வெடி குண்டோடனுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆகக்கூடிய செலவு வந்து மிகப்பெரிய கம்மியான செலவு. ஸோ அமெரிக்காலாம் வந்து பெரிய நிறைய குண்டுகள் தயாரிக்கணும்னா நிறைய செலவு செய்வாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செலவு கம்மியாக இருந்தாலும் அதை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி இந்தியா கண்டுபிடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற அந்த ட்ரோனும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெஸ்ட்டாக வந்து நமக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இதுதான் நம்ம இந்தியாவினுடைய இராணுவம் வந்து மேலும் மேலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்ததாக வந்து இந்தியா வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து நம்ம இந்தியாவுக்கும் இராணுவத்துக்கு ஒரு நல்ல செய்தின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.